ஸோ முதல் மாநாட்டிற்கே வந்து நம்மளுடைய கன்சிடரேஷனில் ஆக்சுவலாக வந்து விக்கிரவாண்டியா இல்லை மதுரையான்ற அந்த சாய்ஸஸ் இருந்துச்சு. இன்னொன்று தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் இருக்கும்பொழுதே வந்து அந்த மதுரை மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் அதிகம். இன்றைக்கு அவர்கள்லாம் தோழர்களாக மாறி இருக்கும்போது விக்கிரவாண்டியை விட மிக அதிகமான கூட்டம் வந்து இங்கே வரும்.
காவல் நிலையத்தில் வந்து 1.5 லட்சம் பேருன்னு சொல்றீங்க, இருக்கைகள்லாம் 1.5 லட்சம் போடும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த 20 லட்சங்கிறது ஒரு சினிமா பாணியிலான ஒரு ஹைப்பை உருவாக்குவதா?
கடந்த மாநாட்டில் பொறுத்த வரைக்கும் நம்முடைய கொள்கை மாநாடாக அதை நம்ம வடிவமைச்சிருந்தோம். இப்போ இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும்.
உங்கள் குழந்தையின் மருத்துவ கனவுக்கு உறுதுணையாக ஏவியான் எஜுகேஷன் முழு வெளிப்படைத்தன்மையுடன் அட்மிஷன் முதல் விசா வரை ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன். உங்கள் கனவு இல்லம் நிஜமாகிறது. Value Realitty வழங்கும் SERASA EMINENT. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே DTCP மற்றும் RERA அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். ஸ்கொயர் ஃபீட் வெறும் 3800 மட்டுமே.
சாதி ஆணவ படுகொலையில இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்கள் இதுவரைக்கும் எந்த ரியாக்டும் பண்ணாதது. சாதி ஓட்டுகளை நம்ம வந்து இழந்துருவோம், அந்த அச்சம் தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்குதா அப்படிங்கிற.
இந்த விஷயத்துல அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தோடு நாங்கள் நிற்கிறோம். இந்த சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிரான தனிச்சட்டம் வந்து சிறப்பு சட்டமாக இயற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அறிக்கையாக கொடுக்குறாரு.
இப்போ விஜய் அவர்கள் நேரடியாக கள்ளச்சாராய மரணத்துக்கு போனார். அதுக்கப்புறம் பிறகு நடந்த விஷயத்துக்கும் நேரடியாக போயிருக்கும் போது இந்த விஷயத்துல வந்து ஏன் வந்து நேரடியாக விஜய் அவர்கள் போகலை, ஏன் இதை பற்றி நேரடியாக ஒரு அறிக்கை கூட நேரடியாக வரல?
இன்னைக்கு ஐயா கலைஞர் அவர்கள் வந்து தண்டவாளத்தில் வந்து தலையை வச்சு படுத்தாருன்னு நம்ம பேசுறோம். நீங்க போய் கேட்க முடியுமா, அண்ணா ஏன் தண்டவாள தலையை வச்சு படுக்கலன்னு நம்ம கேட்க முடியுமா?
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் ரமேஷ் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநாடு ஆகஸ்ட் 25 பிளான் செய்யப்பட்டு இப்போ 21ஆக மாற்றப்பட்டிருக்குது. மாநாட்டுடைய வேலைகள் அதெல்லாம் விக்கிரவாண்டியை விட இந்த மாநாடு எந்த வகையில் மாற்றமாக இருக்கும், அதனோடு இந்த மதுரையை தேர்வு செஞ்சதுக்கு என்ன காரணம் சரி சொல்லுங்கள்.
மாநாட்டின் வேலைகள் வந்து முதல்ல மிக சிறப்பாக ஒரு வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. அங்கே ஸ்டேஜ் போடக்கூடிய பணிகள் வந்து ஏறத்தாழ முடிஞ்சிருச்சு. அதே போல் அந்த ரேம்புக்கான பணிகள் முடிஞ்சிருச்சு. இது எல்லா பணிகளுமே ஏறத்தாழ அங்கே நிறைவடைஞ்சிருச்சு. நீங்கள் மதுரை ஏன் தேர்வு செஞ்சோம் அப்படின்றது வந்து நம்ம விக்கிரவாண்டி வந்து இடம் பார்க்கும்பொழுது விக்கிரவாண்டி, மதுரை, திருச்சி போன்ற இடங்களை நம்ம இடம் பார்த்து வச்சிருந்தோம். ஸோ முதல் மாநாட்டிற்கே வந்து நம்மளுடைய கன்சிடரேஷனில் ஆக்சுவலாக வந்து விக்கிரவாண்டியா இல்லை மதுரையான்ற அந்த சாய்ஸஸ் இருந்துச்சு. ஸோ நம்மளுடைய வசதிக்காக முதல்ல வந்து அந்த விக்கிரவாண்டி மாநாடு முடித்த பிறகு இரண்டாவதாக நம்ம வந்து மதுரைக்கு நம்முடைய மாநாடை வந்து இந்த தடவை பிளான் பண்ணியிருக்கோம். இன்னொன்று வந்து தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாவட்டங்களாக இருக்கிறது. மதுரை குறிப்பாக ஒரு மிகப்பெரிய அரசியல் மாவட்டம். அதில் மிகப்பெரிய தென் மாவட்ட தலைவர்கள், ஆளுமைகள்லாம் நமக்கு இங்கே வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மதுரையை மையமாக வைத்து இன்னொன்று தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் இருக்கும்பொழுதே வந்து அந்த மதுரை மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் அதிகம். அங்கே இருக்கக்கூடிய குடும்பங்கள் வந்து தலைவர் ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு மக்களாக இருந்திருக்காங்க. இன்றைக்கு அவர்கள்லாம் தோழர்களாக மாறி இருக்கும்போது மதுரையை மையமாக வைத்து ஒரு மாநாடு நடத்தும் போது அது முழுக்க முழுக்க மிகப்பெரிய அளவில் மக்களிடம் போய் சேரும். அப்படின்னு தென் மாவட்ட மக்களுக்கும் நம்மளுடைய ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த மதுரை வந்து தேர்வு செய்யப்பட்டது.
மாநாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த வேலைகள் பார்த்தீங்கன்னா கடந்த மாநாடுகளில் வந்து ஒரு சில சின்ன லேக் இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து தண்ணீர் வந்து காலியான உடனே அதை ரீஃபில் பண்ணுறதுக்கான அந்த நேரம் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா அந்த வண்டிகள் உள்ளே வருவதற்கும் அந்த கூட்டத்திலேருந்து வந்து அந்த ரீஃபில் பண்ணிட்டு போகிறதுக்குமான சிரமங்கள் இருந்தது. அந்த சிரமத்தை எல்லாம் ஓவர் கம் பண்ணுற மாதிரி இந்த தடவை என்ன பண்ணிருக்கோம்னா, நம்ம வந்து குழாய்கள் அமைக்கக்கூடிய பணிகள்ல இறங்கிட்டோம். ஸோ குழாய்கள் அமைத்து அந்த குழாய்களுக்கு வந்து நம்ம வந்து சென்ட்ரலைஸ்டாக வந்து வாட்டருக்கு ஃபில் பண்ணுற மாதிரியும், இந்த குழாய்கள் மூலமாக நமக்கு வந்து குடிதண்ணீர் வந்து எடுத்துக்கொள்கிற மாதிரி நம்ம அதற்கான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கோம். அதே தவிர சின்டெக்ஸ் டேங்க்ஸஸ் எல்லாமே நம்ம வந்து அங்கே அரேஞ்ச் பண்ணுறோம். லாஸ்ட் டைமோட இந்த தடவை அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் வந்து நம்ம நிறைய கொண்டு வரோம். நிறைய camps, medical facilities, doctors, medicines இது எல்லாமே நம்ம வந்து இமீடியட்டாக யாருக்காவது ஏதாச்சும் ஒன்றுனா நம்ம பார்க்கறதுக்காக அதற்கான வேலைகள், அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் நிப்பாட்டி அதிகமான அளவில் கொண்டு டிப்ளாய் பண்ணுறது, இது போன்ற வேலைகள், அதே போல் ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கான வேலைகள், அதே போல் மாநாட்டிற்கு வருபவர்கள் வந்து பத்திரமாக வந்து செல்வதற்கு அந்தந்த மாவட்டங்கள்ல இருந்து அந்த கழக செயலாளர்கள் மூலமாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அவர்கள் வந்து எல்லா உணவு, தங்குமிடம் அது எல்லாமே அவர்கள் பார்த்து பத்திரமாக வந்துட்டு பத்திரமாக போவதற்குரிய அனைத்து வேலைகளும் செய்யப்பட்டது.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 18-19 என்ட்ரி அண்ட் எக்ஸிட் கேட்ஸ் எல்லாம் வந்து அமைப்பதற்காக நமக்கு வந்து ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ முழுமையாக இந்த வரை வந்து மிகப்பெரிய கூட்டம் வந்து விக்கிரவாண்டியை விட மிக அதிகமான கூட்டம் வந்து இங்கே வரும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும்போது சிரமம் இல்லாமல் வந்துட்டு சிரமம் இல்லாமல் அனைவரும் செல்வதற்கான அனைத்து பணிகளுமே அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்குது. பொதுச் செயலாளர் வந்து முழு நேரமாக அங்கே தான் இருக்கிறார்.
ம்.
மதுரையிலே தான் இருந்து மாநாட்டு வேலைகள் எல்லாமே காலை முதல் இரவு வரை அங்கே திடலில் தான் இருக்கிறாரு.
ம். ம்.
திடல்லே இருந்து அந்த மாநாட்டு வேலைகள் எல்லாம் கவனிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த பணிகள் வந்து மிகச்சிறப்பாக போயிட்டு இருக்குது.
இப்போ அதாவது விக்கிரவாண்டியை விட அதிக பெரிய அளவிலான திரட்டுவோம், கிட்டத்தட்ட 20 லட்சம் பேரை திரட்டுவோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசப்படுறதெல்லாம் பார்க்க முடியுது. காவல் நிலையத்தில் வந்து 42 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கதா சொல்கிறாங்க. அதில் ஒரு பதில்கள் தரும்போது கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கிட்ட வராங்க. முதியோர்கள் அவங்களாம் சேர்த்தா 1.5 லட்சம் பேர் சம்திங் இவ்வளோதான் வருவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. 1.5 லட்சம் பேருன்னு சொல்கிறீங்க, இருக்கைகள்லாம் 1.5 லட்சம் போடும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த 20 லட்சங்கிறது ஒரு சினிமா பாணியிலான ஒரு ஹைப்பை உருவாக்குவதா?
இல்லை, நீங்கள் நம்ம கடந்த மாநாட்டிற்குமே கேள்வி எடுக்கும்போது நம்ம அதே ஒரு 1-1.5 லட்சம் பேர் வந்து கலந்துப்போம் அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் அதையும் தாண்டி மக்கள் கூட்டம் மிக எழுச்சியோடு நமக்கு வந்து நின்றாங்க. கிட்டத்தட்ட 14 லட்சம் பேர் வந்து அங்கே இருந்தாங்க. பட் அனைத்து ஏற்பாடுகளுமே செய்யப்பட்டிருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். எவ்வளோ பேர் வந்தாலுமே அவர்களுக்கு தேவையான தண்ணீர் கொடுப்பதற்கும் ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கும் எல்லா ஏற்பாடுகளும் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கு. அண்ட் இந்த தகவல் வந்து இப்போ வந்து இது வந்து செய்திகளில் இது வந்திருக்குது, இவ்வளோ பேர் அப்படின்ற அந்த செய்திகளில் இந்த தகவல்கள் எல்லாமே வந்திருக்குது. அது எந்த அளவுக்கு வந்து நம்ம கிட்ட இருந்து போன தகவல்களான்றது இன்னும் நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணல, அதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும்.
ம்.
ஸோ இந்த தகவல்கள் வந்து எந்த அளவுக்கான அந்த என் நம்பர்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு நம்ம பார்க்கணும். ஏன்னா சில செய்திகள் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்களுக்கு வந்து செய்திகள் வேணுன்றதுக்காக இவங்களே வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்திகளாக போட்டுறாங்க. இது வந்து இவ்வளோ நம்பர்ஸ் வராங்க, இவங்க கலந்துக்கிறாங்க, ராகுல் காந்தி வராரு, ட்ரம்ப் வராரு, எல்லாத்தையும் இவங்க செய்திகளாக போட்டுடுறாங்க. இவங்க என்னன்னா இந்த செய்திகள் கிடைக்காததுனால இப்படி ஒரு செய்தியை பரப்பி விட்டுட்டு அதற்கு வந்து நாங்கள் என்ன பதில் சொல்கிறோம், அதன் மூலியமாக நமக்கு ஒரு செய்தி கிடைக்காதா அப்படின்றதுக்கான வேலைகளை ஈடுபடுறாங்க. ஸோ இந்த நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து எக்ஸாக்டாக என்ன நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து நான் வந்து இனிமேல் தான் கன்ஃபார்ம் பண்ணணும். ஆனால் கடந்த மாநாட்டை விட இந்த மாநாட்டுக்கு மிக அதிக அளவில் கூட்டம் வருவார்கள், மக்கள் வந்து மிக எழுச்சியோட வருவார்கள் அப்படின்ற மாற்று கருத்து இல்லை.
ம்.
அதற்கான ஏற்பாடுகளையும் அவர்கள் சிரமம் இல்லாமல் வந்து செல்வதற்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ கடந்த மாநாடுகளில் பலர் இருந்தாலும் மாநாட்டுடைய சிறப்பு அப்படின்னா விஜய் அவர்களுடைய பேச்சு தான் இருந்தது. அதே போல் இந்த இதுவும் அதே ஒன் மேன் ஷோவா?
மிகச் சிறப்பாக இந்த முறையும் பார்த்தீங்கன்னா தலைவர் அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
தலைவர் மட்டும்தான் பேசுவாங்களா?
இல்லை, அதற்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் என்னென்ன அட்ரஸ் பண்ணுறாங்க, என்ன நடக்கு, என்னென்ன நிகழ்வுகள் நடக்க இருக்குன்றதுக்கான நம்ம ஃபைனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
அது இன்னும் ஃபைனலைஸ் ஆகலை.
ம்
கண்டிப்பாக தலைவருடைய பேச்சு இருக்கும். தலைவருடைய பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய கடந்த மாநாட்டில் பொறுத்த வரைக்கும் நம்முடைய கொள்கை மாநாடாக அதை நம்ம வடிவமைச்சிருந்தோம். நம்முடைய கொள்கைகள் என்ன, கொள்கை கோட்பாடுகள் என்ன, கொள்கை தலைவர்கள் யார், எதற்காக அந்த கொள்கை தலைவர்கள் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம், நம்மளுடைய அரசியல் கட்சியாக வருவதற்கான நோக்கம் என்ன, இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒன்றிய பாஜகவும் மாநில திமுகவும் எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்குது, எதனால நம்முடைய தேவை இருக்கிறது என்பதை பற்றி தலைவர் கடந்த தேர்தலில் விளக்கினாரு. அவர் எதற்காக எந்த நோக்கத்தோடு வந்திருக்கேன் அப்படின்றத விளக்கியிருக்காரு. இப்போ இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும். தலைவர் வந்து மக்கள் பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுவாருன்றதை நான் எதிர்பார்க்கிறேன். அதே போல மிக அவலமான ஒரு ஆட்சி சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். கிட்டத்தட்ட 4 ஆண்டு காலம் முடிஞ்சிருச்சு, அப்படியும் ஓயலை, இன்னும் வந்து அந்த அவலங்கள் அதிகரிச்சுட்டே இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இது எல்லாத்திற்கும் கேள்வி எழுப்பக்கூடிய, மக்கள் மனதில் இருக்கக்கூடியதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மேடையாக அந்த மேடை நிச்சயமா இருக்கும்.
இப்போ என்னென்னா, இப்போ போன மாநாடுகளுக்கு இப்போ நாங்களுமே வந்திருந்தோம். எங்கள் போன மாநாட்டில் ஒரு பெரிய சிக்கலாக நானாக எதிர்கொண்டதுன்னா, ஒரு 7.5 கிலோமீட்டர் நாங்கள் நடந்தோம். அதுக்கு மெயின் ரீசன் வந்து டவர் வந்து இல்லாதது. குறிப்பாக அதில் வந்து போன மாநாட்டில் வந்து ஜாமர் வைக்கப்பட்டதாக ஒரு தகவலும் இருந்துச்சு. இப்போ இந்த மாநாட்டில் இந்த ஃபோன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்குமா?
இல்லை, என்ன பிரச்சனைனா போன தடவை வந்து நீங்கள் ஜாமர் வைக்கிறது அப்படின்னு கிடையாது. மிகப்பெரிய ஒரு கூட்ட நெரிசல் வரும்போது ஆப்வியஸாக அங்கே எந்த டவருமே வந்து ஒர்க் ஆகாது. இதுக்கு ஜாமர்ன்றது அவசியம் இல்லை. மிகப்பெரிய கூட்டங்கள்ல இருக்கும்போது நமக்கு டவர் ஒர்க் ஆகாது.
இல்லை, அது ஏன் வைக்கப்பட்டது?
இல்லை, ஜாமர் வைக்கப்பட்டதாகல எந்த விதமான தகவலுமே கிடையாது. அது மிகப்பெரிய அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டவர் யாருக்குமே கிடைக்கல.
ம்
அதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே வந்து டோல்கேட் இருக்கு. ரெண்டு டோல்கேட்லேருந்து மக்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மாநாடு ஆரம்பிச்சதுக்கு பிறகு கூட நிறைய பேர் வந்துகிட்டு இருந்தாங்க. டிராஃபிக் ஜாம்ல வண்டி நிற்குது.
ம்
இத்தனைக்கும் வந்து ஜீரோ டிராஃபிக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையுமே ஃப்ரீ பண்ணா கூட அந்த இடத்துல வந்து நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த வாகனங்கள் வந்தது தான் பிரச்சனை. ஏன்னா நம்ம முன்கூட்டியே என்ன பண்ணியிருந்தோம்னா எவ்வளவு வாகனங்கள் வருது, எத்தனை வாகனங்கள் வந்து ரெஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்குது, அந்த வாகனுடைய நம்பர் என்ன, டிரைவர் யாரு, அவங்க லைசன்ஸ் இருக்குதா இல்லை, எல்லாமே நம்ம வந்து கலெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து கொடுத்துருந்தோம்.
ம் ம்
அதிகாரிகள்ட்ட கொடுத்து தான் நம்ம வந்து இத்தனை வாகனங்கள் இது வரைக்கும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, இத்தனை வாகனங்கள்ல இவ்வளவு பேர் வருவதற்காக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, நம்ம எல்லாமே கொடுத்தும் கூட அதையும் தாண்டி வந்து அங்கே வாகனங்கள் வந்திருக்கிறது, கூட்டம் வந்திருக்கிறது. அதனுடைய பிரச்சனை தான் தவிர்த்து திட்டமிட்டு நம்ம வந்து ஒரு ஜாமர் வைக்கணும், எல்லாருடைய சிக்னல்ஸையும் வந்து நம்ம இது பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதே போல வந்து நம்ம செய்தியாளர்களுக்கு, ஊடக பிரிவுக்கு எல்லாருக்குமே நம்ம இடம் கொடுத்து வச்சிருந்தோம். இடம் கொடுத்து அவர்கள் வந்து அந்த ஷூட் பண்றதுக்கான இடங்கள்லாம் கொடுத்துருந்தோம். என்ன பிரச்சனை அப்படின்னா நாங்களே எதிர்பார்க்கல. அன்றைக்கு காலையில 6 மணிலேருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கூட்டங்கள் வந்து திடலுக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக மதியத்துக்கு மேலே தான் நம்ம திடலுக்குள்ள அனுப்புவதற்காக நம்ம ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருந்தோம். பட் ஆனால் அந்த கூட்டம் வந்து அதிகாலை முதலே என்ன பண்ணாங்க, திடலுக்குள்ள வர ஆரம்பிக்கும் போது நம்ம அதை கண்ட்ரோல் செய்வதில் கொஞ்சம் சிரமம் இருக்கு. ஏன்னா எதிர்பார்த்த மிக அதிகமான கூட்டம் திடீரென வரும்போது கொஞ்சம் சிரமம் இருந்தே தவிர்த்து பட் மேனேஜ் பண்ணி நம்ம உடனடியாக தலைவரும் என்ன பண்ணாருன்னா ஸ்பான்டேனியஸாக வந்து நம்ம ஆரம்பிக்கிற டைம் வந்து இன்னும் கொஞ்சம் முன்கூட்டியே ஆரம்பிச்சிடலாம், இதற்கு மேலே தாமதம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து அந்த மாநாடு வந்து துவங்கப்பட்டு தலைவர் வந்து பேசி முடிச்சுட்டு ரொம்ப சீக்கிரமாகவே அந்த மாநாட்டையும் நம்ம முடிச்சோம், அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் செய்வதற்காக.
ம்
ஸோ இதுதான் சிக்கலை தவிர்த்து திட்டமிட்டு செய்யப்பட்டது அப்படின்றதும் கிடையாது. அது எதுவுமே நடக்காத வகையில் இந்த மாநாடு இன்னும் சிறப்பாக நடைபெறுவதற்கு தான் நம்ம ஏற்பாடு பண்ணிட்டோம்.
இப்போ நீங்களே கொஞ்சமே சொல்லும்போது சொன்னீங்க, மக்கள் பிரச்சனைகளை தலைவர் இந்த மாநாட்டை அட்ரஸ் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போது கடந்த ஒரு வாரமாக பெரிய அளவில் பேசும்பொருளாக இருந்தது அந்த நெல்லையில் நடந்த அந்த கவின் ஆணவ கொலை. இந்த விவகாரத்தில் உங்களுடைய கட்சியினுடைய இரண்டாம் கட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் நினைக்கிறேன், அவர் சைட்லேருந்து ஒரு அறிக்கை வந்ததை பார்த்தோம். கவின் அந்த படுகொலையில், அந்த ஆணவ கொலையில், சாதி ஆணவ படுகொலையில் இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்கள் இதுவரைக்கும் எந்த ரியாக்டும் பண்ணாததை எப்படி பார்க்கறது?
இதை எப்படி பார்க்கணும் அப்படின்றத தான் நானும் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா எங்களுடைய கட்சியினுடைய தலைமையிலிருந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தேர்தல் மேலாண்மை பிரிவில் இருக்கிறாரு. அவர் தான் தேர்தல் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் இருக்கிறார். அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. இந்த விஷயத்துல அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தோடு நாங்கள் நிற்கிறோம், இந்த சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிரான தனிச்சட்டம் வந்து சிறப்பு சட்டமாக இயற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அறிக்கையாக கொடுக்குறாரு. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, மற்ற கட்சிகள் போல இல்லாம இங்க இருக்கக்கூடிய இரண்டாம் நிலை தலைவர்கள் மற்றவர்கள் எல்லாரையுமே வந்து தலைவர் அவர்கள் வந்து பயன்படுத்தி இது போன்ற அறிக்கைகளை கொடுப்பது, பிரச்சனைகளை வந்து அதாவது கட்சியினுடைய செயல்பாடு, கட்சியினோட நிலைப்பாடை வந்து தலைவர் மட்டுமே வெளியிடாமல் மற்றவர்களையும் வெளியிட வைத்து கட்சியினோட நிலைப்பாடை தெரிவிக்கிறார். அதை வந்து கட்சியினோட நிலைப்பாடா இங்க பார்க்கணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன். நீங்க வந்து ஒருத்தர் சொல்றதை வந்து நீங்க அவரோட தனிப்பட்ட கருத்தா நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து ஆதவ் அர்ஜுனா அவரோட தனிப்பட்ட கருத்து கிடையாது.
சார் இதே தான் சார். இப்போ கனிமொழி போகிறாங்க, நேரு போகிறாங்க, இப்போ வேங்கைவயலு கூட இப்போ இவங்கெல்லாம் போகிறாங்க அப்படின்னா முதலமைச்சர் ஏன் போல நம்ம கேட்குறோம். இப்போ ஸ்பாட்டனிஸாக அவங்க கட்சி, இப்போ அவங்க நிலைப்பாடும் அப்படி தான் இது பார்க்கப்படுது. இப்போ முதலமைச்சர் ஏன் அங்கே அஜித்துக்கு பேசணும், இங்கே ஏன் பேசலை அப்படின்னு இப்படி ஒரு விமர்சனத்தை தொடர்ந்து வைக்கிறாங்க. இப்போ விஜய் அவர்கள் நேரடியாக கள்ளச்சாராய மரணத்துக்கு போனார். அதுக்கப்புறம் பிறகு நடந்த விஷயத்துக்கும் நேரடியாக போயிருக்கும்போது இந்த விஷயத்துல வந்து ஏன் வந்து நேரடியாக விஜய் அவர்கள் போகலை, ஏன் இதை பற்றி நேரடியாக ஒரு அறிக்கை கூட நேரடியாக வரல? இப்போ சாதி ஓட்டுகளை நம்ம வந்து இழந்துருவோம், அந்த அச்சம் தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்குதா அப்படிங்கிற பார்வை நோக்கி வைக்கப்படுது.
இல்லை, எங்களுக்கு அந்த அச்சமே கிடையாது. நாங்கள் வந்து சாதி பார்த்து வாக்குகளை பெற வேண்டிய சூழலை நாங்கள் கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமான தலைவராக தான் எங்கள் தலைவர் இருக்கிறாரு. நீங்கள் அவரை குறிப்பிட்ட எந்த சாதிக்குள்ளாகவோ எந்த மதத்திற்குள்ளாகவோ எந்த ஒரு கட்டத்திற்குள்ளாகவோ அவர் அடக்கவே முடியாது. அதுதான் உண்மை.
இல்லை, அப்படிதான் சார் எல்லாரும் பார்க்குறாங்க, அப்படிதான் பார்க்குறாங்க.
நான் சொல்றேன், நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எங்களுடைய பேட்டர்ன் எடுத்து பாருங்க. நீங்கள் வந்து வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவாக இருக்கட்டும், இல்லை வந்து அஜித்குமாரோடைய மரணமாக இருக்கட்டும், இல்லை மற்ற பிரச்சனைகளாக இருக்கட்டும், முதல்ல வந்து எங்கள் பொதுச் செயலாளர் அறிக்கை கொடுப்பாரு, இல்லைன்னா வந்து சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் அறிக்கை கொடுப்பாரு, இல்லை பிரஸ் மீட் கொடுப்பாரு, இல்லை ஆதவ் அர்ஜுனா அவர்களிடமிருந்து அறிக்கை வரும், இல்லை ராஜ்மோகனிடமிருந்து ஒரு அறிக்கை வரும்.
ம்
இப்படி வந்து எங்களோட தலைமை நிர்வாகிகள் நாங்கள் என்ன பண்ணோம்னா பல இடங்களில் நானும் லயோலாமணி அவர்கள் கூட அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்குறோம் நிறைய விஷயங்கள்ல. ஸோ இப்போ என்னன்னா, இப்படி முதல்ல இந்த அறிக்கைகள் வரும்போது முதற்கட்டமாக எங்களுடைய நிலைப்பாடு என்னன்றதை நாங்கள் பதிவு பண்ணுறோம்.
ம்
பதிவு பண்ணி முடிச்சதுக்கு பிறகு நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு வக்ஃபு சட்டத்திருத்தம் இதே கேள்வி வந்துச்சு, ஏன் வந்து பொதுச் செயலாளர் பேசுறாரு, ஏன் தலைவர் பேசல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்புறம் களத்துல வந்து ஏன் போராடலை அப்படின்னு ஒரு கேள்வி வச்சாங்க. மாவட்டத்தோறும் போராட்டம் நடந்துச்சு. அப்ப என்ன பண்ணாங்கன்னா அந்த போராட்டங்களை ஏன் தலைவர் கலந்து கொள்ளல, ஏன் ஒரு மாவட்டத்தில் அவர் போய் கலந்து கொள்ளலாமே, ஏன் கலந்து கொள்ளல, ஏன் மாவட்ட நிர்வாகிகள் வைத்து போராட்டம் நடத்துறாருன்னு கேட்டாங்க.
ம்
ஆனா அவர் என்ன பண்ணாருன்னா சட்ட ரீதியான போராட்டத்தை முன்னெடுத்தார். அவர் வந்து வழக்கை தொடுத்து அந்த வழக்கை வந்து கொண்டு போய் மிகப்பெரிய அளவில் அந்த வழக்காடினார். ஸோ ஒரு விஷயத்தை
இல்லை சார், ஒரு சாதியை பற்றி உங்களுக்குள்ள உங்களை பற்றி ஒரு பார்வை வைக்கப்படுது சார், தொடர்ந்து உங்களை நோக்கி வைக்கப்படுது.
அதாவது அந்த பார்வைக்கு தான் வரேன்.
உங்கள் தலைவர் இது என்னன்னா இந்த விஷயத்துல ரியாக்ட் பண்ணாத 3 பேரை தான் சொல்றாங்க.
சரி சரி,
ஒன்று எடப்பாடி பழனிசாமி, முதல்வர் ஸ்டாலின் அவர் ஆரம்பத்தில் பேசல, மறுபடியும் இந்த விமர்சனம்லாம் வந்ததுக்கப்புறம் அவருடைய ஃபோன் கால்ஸ் வருது. பிறகு அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா பாஜக இல்லாமல் அதுக்கு அடுத்து தமிழக வெற்றி கழகம் தான்.
இல்லை அதுதான் சொல்றேன். நாங்கள் வந்து ஒரு கட்சியினோட நிலைப்பாடை எங்கள் நிலைப்பாடை வந்து வெளியிடுறோம். ஆனால் அந்த தலைவர் தான் வெளியிடணும்னு இவங்க திட்டமிட்டு ஒரு கட்டமைப்பு பண்றாங்களா? என்ன சொல்றேன்னா, நீங்கள் அண்ணாதுரை அவர்கள் வந்து அவர் திமுகவோட முதன்மையாக இருக்கும்பொழுது அவருக்கு பின்னால் வந்து ஒரு 10-15 தலைவர்கள் முக்கிய தலைவர்களாக இருந்தார்கள். அன்றைக்கு வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டமாக இருக்கட்டும், மற்ற போராட்டங்கள் இருக்கட்டும், அண்ணா அவர்களுடைய குரல் மட்டும் கிடையாது, மற்ற தம்பிங்களுடைய குரலும் வந்து வெளியே தெரிஞ்சதா இல்லையா?
ம்
இன்னைக்கு ஐயா கலைஞர் அவர்கள் வந்து தண்டவாளத்தில் வந்து தலையை வச்சு படுத்தாருன்னு நம்ம பேசுறோம், புரியுதுங்களா? அவர் பேசினார், தண்டவாள தலையை வச்சு படுத்தாருன்னு பேசுறோம். நீங்க போய் கேட்க முடியுமா அண்ணா ஏன் தண்டவாள தலையை வச்சு படுக்கலன்னு நம்ம கேட்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அப்போ வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களையுமே தலைவர்களாக மாற்றக்கூடியவர் தான் உண்மையான தலைவர்.
ம்
அப்போ அறிஞர் அண்ணா அவர்கள் அதை செஞ்சார்.
ம்
அறிஞர் அண்ணா அவர்கள் போது கலைஞர் அவர்களுடைய வாய்ஸ் வெளில தெரிஞ்சது, எம்ஜிஆருடைய வாய்ஸ் வெளியே தெரிஞ்சது, மற்ற தலைவருடைய வாய்ஸும் வெளில தெரிஞ்சது. இன்றைக்கு அதே ஒரு பேட்டர்ன் தான் எங்க தலைவர் இருக்கும்போது கூட மற்ற தலைவர்களையுமே பேச வைத்து அவர்களுக்கான சம உரிமையும் சம வாய்ப்பையும் கொடுத்து அவர்களையும் மக்கள் பிரச்சனையை கட்சியினோட நிலைப்பாடு தான் சொல்றேன். ஏன்னா எங்கள் தலைவருடைய ஒப்புதல் இல்லாம, எங்கள் தலைவருடைய நிலைப்பாடு இல்லாம,
சார் நேரடியாக போக வேண்டாம் சார். ஒரு ட்விட்டரில் வரக்கூடிய ஒரு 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 இது கூட போடலையா சார்? ஒரு ட்விட்டு கூட போடலையா சார்?
அதுதான் சார் சொல்றேன். உங்களுக்கு கட்சியினோட நிலைப்பாடு தானே முக்கியம். கட்சியினோட நிலைப்பாடு அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்கிறோமா, யார் பக்கம் நிக்கிறோன்றது தான் உங்களுக்கு தேவைப்படுது. முக்கியமா இங்க அதுதான் தேவைப்படுகிறது. கட்சி யார் கூட நிக்குது, தமிழக வெற்றி கழகம் பாதிக்கப்பட்ட மக்களோட நிக்குதா இல்லையா அப்படின்றதுக்கு ஒரு தெளிவு வேணும்.
ம் ம்
அந்த தெளிவை எங்களுடைய கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளரை வைத்து நாங்கள் முதல்ல கொடுத்துருக்கிறோம்.
ம்
அதற்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல என்ன செய்யணுன்றது எங்க தலைவர் செய்ய போறாரு. இதை தான் நான் பல இடங்களில் சொல்றோம். நீங்க அஜித் குமாருக்கு இதே கேள்வி வந்துச்சு, அஜித் குமாருக்கு ஏன் தலைவர் அறிக்கை கொடுக்கல, ஏன் தலைவர் பேசலன்னு இதே கேள்விகள் வச்சாங்க.
ம் ம்
அஜித்குமார் குடும்பத்தை வந்து ஏன் அவர் பேச மாட்டாரு, பண்ண மாட்டாருன்னு சொன்னாங்க. ஆனால் அவர் அஜித்குமார் குடும்பத்தை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமா 24 குடும்பத்தையும் சேர்த்து கூட்டு வந்து அங்க நிக்க வச்சார். அன்றைக்கு அவர் சாதி பார்க்கல, அந்த 24 குடும்பங்கள் என்ன சாதி, என்ன மதம், என்ன பாகுபாடுன்னு அவர் பார்க்கலையே. அந்த ஒரு குடும்பத்தை மட்டும் இல்லை, 24 குடும்பத்தையும் கூட்டு வந்து நிக்க வச்சாரு.
ம்
அப்ப அந்த கால தாமதம் இருந்தாலுமே அவர் என்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு இருக்கிறாரு, எப்படி செய்யணும்ன்றதை அவர் திட்டம் வச்சிருக்கிறாரு.
ம்
அப்ப அந்த 24 பேரையும் மேடை ஏற்றி அந்த நீதி கேட்கிறாரு.
என்ன வைக்க போகிறாங்கன்னா, இந்த விஷயம் பீக்கில் அன்னைக்கு ஃபுல்லாக பேசும்போதெல்லாம் மாறி இருக்குது. பெரிய அளவில் அந்த விஷயம் ஊடகம் முழுக்க நிற்கிது. அந்த சமயத்தில் தான் ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் உங்கள் தலைவர் அவர்கள் வராங்க. அந்த நிலையில கூட இதை பற்றி ஒரு கண்டனம் இல்லையே அப்படின்றத ஒரு விஷயத்தை தான் வைக்கிறாங்க.
இல்ல நீங்க அதுதான் சொல்றேன், நீங்க எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து அவருடைய வார்த்தைகள் வேணும்னு மட்டும் தான் எதிர்பார்க்குறமே தவிர்த்து அந்த செயல்பாடுகளை, இன்னொரு செயல்பாடுகளை பத்தி எந்த மீடியாவும் பேசுறது இல்லையே. தம்பி கவின் அவர்கள் இறந்த உடனேயே, இந்த செய்தி கேட்ட உடனேயே பாத்தீங்கன்னா நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்தும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் சுற்றுவட்டார மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், நம்முடைய கழக தோழர்கள் கவினோட வீட்டுல போய் முதல்ல நின்னாங்க தெரியுமா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் போய் நின்று தமிழக வெற்றி கழகம் நின்னுச்சு.
ம்
இன்னும் சொல்ல போனா திமுகவிலிருந்து விலகி நம்முடைய கட்சிக்கு வந்து சேர்ந்திருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏ திரு டேவிட் செல்வன் அவர்கள் அங்க போய் நின்னாரு. நம்ம கட்சியின் சார்பாக தலைவரோட அறிவுறுத்தலின் பேர்ல, தலைமை அறிவுறுத்தலின் பேர்ல அங்க போய் நின்னாரு. அந்த குடும்பத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்யப்பட்டுச்சு.
ம்
எல்லாரோடையும் சேர்ந்து நம்முடைய கழக நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து செஞ்சாங்க. இறுதிச் சடங்கு வரைக்கும் நம்ம கழகம் நின்று இருக்குது. இது தலைவருடைய ஒப்புதலின் பேர், தலைமையினோட ஒப்புதல் பேர் தான் நடந்துருக்குது.
ம்
அவருடைய வழிகாட்டுதல் தான் செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இதை பற்றி நம்ம எந்த மீடியாவுக்குமே பேசுறது கிடையாது. அங்க களத்துல நிக்கிறோம், நாங்க களத்துல அந்த மக்களோட நிக்கிறோம், பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட நிக்கிறோம், எங்க கட்சியோட நிலைப்பாடை சொல்றோம். இன்னும் அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் நீங்க பார்க்க போறீங்க.
இது எல்லாமே நடக்க தான் போகுது.
ம்.
நம்ம ஒவ்வொரு பிரச்சனையுமே வந்து எடுத்தோம் கவுத்தோம்னு செய்யக்கூடிய கட்சி கிடையாது.
ம்.
நாங்கள் பல இடங்களை சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
ஒவ்வொரு கட்சிக்குமே வந்து ஒரு செயல் திட்டங்கள் இருக்கும், செயல்முறை இருக்கும். நீங்க இன்றைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரே அறிக்கை கொடுப்பாரு, அவரே கேள்வி கேட்பாரு, அதுக்கு பதில் வரணும்னா பதிலையும் அவரே வேற எங்கேயாவது சொல்லிட்டு போயிடுவாரு, இல்ல வேற ஏதாவது ஒன்று பேசிட்டு போவாரு.
ம். ம். ம்.
அந்த மாதிரி கிடையாது. ஐயா கலைஞர் அவர்கள் போல வந்து அவரே அறிக்கை கொடுத்து அவரே பதில் கேள்வி கேட்டு திரும்ப அவரே அதற்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமை நம்ம கட்சி கிடையாது.
ம். ம்.
நம்மளுடைய கழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே முதல்ல அது என்ன நடந்ததுன்னு தீர ஆராய்ந்து, இப்போ வந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்துல என்ன நடந்திருக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும், அந்த குடும்பத்திடம் பேசணும், அதற்கு பிறகு இதுல வந்து எதிர்த்தரப்புல என்ன சொல்றாங்கன்றதை பார்க்கணும், இல்லை வந்து கோர்ட் என்ன சொல்லுது, போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன சொல்றாங்க, என்ன நடந்திருக்குன்றது முழுமையான விவரங்கள் வரணும்.
ம். ம். ம்.
அதற்கு பிறகு நம்ம எந்த வடிவில் அந்த மக்களோட நிற்க போறோம்.
ம்.
நீங்கள் வந்து களத்துல வந்து இறங்கி போராட போறீங்களா, இல்லை அறிக்கை கொடுத்து கேள்வி கேட்க போறீங்களா, இல்லை சட்ட ரீதியான போராட்டங்களை முன்னெடுக்க போறீங்களா, எதை செய்தால் அங்கே சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் செய்துதான் தலைவர் வருவார்.
ம். சரி, இப்போ தொடர்ந்து இல்லை, இப்போ தொடர்ந்து இந்த கவினுடைய அந்த ஆணவ படுகொலைக்கு பிறகு தொடர்ந்து தமிழ்நாட்டில் எழக்கூடிய ஒரு குரல் வந்து ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு உறுதியான சட்டம் வேணும் அப்படின்ற ஒரு குரல் தொடர்ந்து எழுப்பப்படுது.
ஆமா,
தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாடு என்ன ஆணவ படுகொலை சட்டம் பற்றி?
நாங்களும் அதை தான் கேட்குறோம். ஆணவ படுகொலைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வரணுன்றதான் எங்களுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் அவர் அறிக்கையிலே சொல்லியிருக்காரு. அதுதான் கட்சியினோட நிலைப்பாடு. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.
ம்.
நீங்க வந்து ஏற்கனவே சட்டம் வலிமையாக தான் இருக்குது, சட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து மிக வலிமையாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் வந்து தண்டனை கிடைச்சிடும் அப்படின்னா நீங்க வந்து பல்வேறு திட்டங்கள் பல்வேறு சட்டங்களை வந்து மாற்றி அமைக்க வேண்டிய அவசியமே இல்லையே.
ம்.
நீங்க SC/ST act கொண்டு வர்றதோ இல்ல பெண்களுடைய அந்த பாலியல் கொடுமைகளுக்கு எதிராக தனி சட்டம் கொண்டு வர்றதோ இதுவுமே தேவை கிடையாது சட்டம் வலிமையா இருந்தா. இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயத்தை இவங்க மறந்துடுறாங்க. இன்றைக்கு வந்து படுகொலை செய்யப்பட்டக்கூடிய அந்த தம்பி வந்து ஒரு பட்டியலின மக்களாக இருந்தாலுமே அவருக்கு பாதிக்கப்படும் போது நம்ம SC/ST act எப்படி நடவடிக்கை எடுக்கிறோம். இப்ப பல்வேறு இடங்கள் என்ன நடக்குது தெரியுமா? சொந்த குடும்பத்து பெண்ணையே கொலை செய்யறாங்க. இந்த சாதிய ஆணவத்தினால என்ன பண்றாங்கன்னா தன் குடும்பத்து பெண்ணையே கொலை செய்யக்கூடிய நிலைமை இருக்கு. அப்ப அவங்க மேல எப்படி நீங்க SC/ST act போடுவீங்க? அவங்க அந்த பிரிவுல வராதவங்க. ஆனா இந்த காதல் இந்த மறுப்பு இல்லை என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய குடும்பத்து பெண்ணையே வந்து அவங்க கொலை பண்றாங்க. அப்ப அவங்களை எப்படி நீங்க அந்த வட்டத்துக்குள்ள கொண்டு வருவீங்க? அப்ப இந்த சாதிய ஆணவ படுகொலை அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு தனியான ஒரு சட்டம் நமக்கு தேவைப்படுகிறது. ஸோ யார் பாதிக்கப்பட்டாலும் அதை வந்து சாதிய ஆணவ படுகொலைக்கு அந்த சட்டத்துக்குள்ள கொண்டு வந்து சிறப்பு சட்டத்துக்குள்ள கொண்டு வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தையும் அந்த கொலையை செய்தவர்களையும் அந்த கொலைக்கு வந்து ஊன்றுகோலாக இருந்தவர்களையும் அதற்கு ஆதரவாக இருந்தவர்களையும் அதற்கு திட்டம் தீட்டியவர்களையும் ஏன்னா இங்க இந்த கொலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது போன்ற நிகழ்வுகள்லாம் ஒட்டுமொத்தமாக அந்த குடும்பங்கள் தான் சம்மந்தப்பட்டிருக்கும்.
ம்.
அப்போ அவர்கள் இந்த வளையத்துக்குள்ள கொண்டு வந்து அனைவருக்கும் தண்டனை கொடுத்து இனி இது நடக்காமல் இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அச்ச உணர்வை வந்து இது போன்ற குற்றங்கள் செய்பவர்களுக்கு ஏற்படுத்தணும்னா அதுக்கு ஒரு தனிச்சட்டம் தேவைப்படுது.
ம்.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க வேண்டியதான் நம்ம தனிச்சட்டம் கேட்கிறோம்.
இப்போ இல்லை என்னன்னா சில ஊடகங்கள்ல நம்ம செய்திகள் பார்க்க முடிஞ்சுச்சு. தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாட்டில் அந்த ஆணவ படுகொலை பாதிக்கப்பட்ட அவர்களை வந்து மேடை ஏற்றுவார்கள் அப்படின்ற மாதிரி செய்திகள் போடுறாங்க. அப்படி ஏதாவது பிளான் இருக்குதா?
அதுதான் முதல்லயே நான் உங்ககிட்ட அதான் சொன்னேன். இவங்க வெளியிடுற செய்திகள் அத்தனையுமே இவர்களுக்கு வந்து என்ன நடக்க போகுதுன்றது தெரியாது. நாங்க என்ன பண்ண போறோம், அங்க என்னென்ன விஷயங்கள் நாங்க செய்ய போறோம், எதையெல்லாம் நம்ம அட்ரஸ் பண்ண போறோம்னு இவங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ஆனா அதை தெரிந்து கொள்வதற்காக உழவு விடக்கூடிய செய்திகள் இதெல்லாமே. இன்னொரு 10 நாள் போடுங்க, மாநாடு நடக்க போகுது. 21ஆம் தேதி நம்முடைய மாநாடு நடக்க போகுது. அன்றைக்கு மேடை என்ன நடக்க போகுதுன்னு உங்க எல்லாரையும் கூப்பிட்டு தான் மாநாடு நடத்துறோம். நீங்க நேரடியாக பார்க்க போறீங்க, அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறீங்க. அதற்குள்ள இப்படிப்பட்ட ஒரு தகவல்களை வந்து யார் சொல்றாங்கன்னு எங்களுக்கே தெரியல. அது எப்படிதான் தெரியல. கேட்டா தகவல்னே செய்தி போடுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இன்றைக்கு மீடியாக்கள் தள்ளப்பட்டிருக்கு. நம்ம அவர்களை குறை சொல்வதற்காக இல்லை, பட் ஆனால் வந்து நாங்கள் ஒரு நோக்கத்தோட சில வேலைகள் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த இடத்துல அதை செய்யணும் அப்படின்னு. ஏன்னா இந்த 24 பேரை அவர் அழைத்து வருவார்ன்றது யாருக்கும் தெரியாது. அஜித்குமார் மரணத்தில் இதை வந்து அரசாங்கமே எதிர்பார்க்கல. அரசாங்கத்துக்கே அந்த 24 பேர் யாருன்னு முதல்ல தெரியாது. அதுதான் பெரிய பிரச்சனை. இங்க முதலமைச்சருக்கோ துணை முதலமைச்சருக்கோ அமைச்சர்களுக்கோ வந்து அந்த 24 பேர் யாருன்னு தெரியாது. அப்போ அவர்களை வந்து தேடி கண்டுபிடித்து அவர்களை அழைத்து வருவதற்கு நாங்கள் பட்ட சிரமம் எங்களுக்கு தான் தெரியும். அதில் எத்தனை தடைகள் இருந்துச்சு, எப்படி எல்லாம் நாங்கள் அவர்களை அழைத்து வந்திருக்கிறோம், அவர்களை சந்திப்பதற்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்துச்சு, எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு தான் அழைச்சிட்டு வந்திருக்கோம். அப்போ நாங்கள் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதில் இவ்வளோ தடைகள் இருக்கிறதுனால தான் நாங்கள் சில விஷயங்களை வந்து கடைசி நேரம் வரைக்கும் வந்து அதை கட்டி காப்பாற்றி கொண்டு வந்து அந்த விஷயத்தை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அது என்ன அந்த மக்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம எவ்வளோத்தையும் பண்றோம். அந்த நீதியை வந்து நம்ம கேட்பதற்கே இங்கே தடைகள் நிறைய இருக்கிறது. அதனால ஒரு 10 நாள் வெயிட் பண்ணுங்க, நீங்க மாநாட்டில் எல்லாத்தையும் பார்ப்பீங்க.